வாக்யஜ்ஞேன கல்பதாம். மச்சித்த சர்வதுர்காணி மத்பிரசாதாத் தரிஷ்யசி அத சேத்வமஹங்காராத் ந ஸ்ரோஷ்யசி வினங்ஷ்யசி. மச்சித்தா மத்பிரசாதாத் சர்வதுர்காணி தரிஷ்யதி. என்னிடத்திலேயே மனசை வச்சிருக்கிறவனுக்கு என்னுடைய பிளெஸ்ஸிங்ஸ் நிறையவே கிடைக்கிறது. அது ஒரு கர்ம பலன்தான். ஈஸ்வர சிந்தனம்ங்கிறது ஒரு கர்மா, மானசம் கர்மா. அந்த மானச கர்மத்துக்கு பலன் என்னன்னா, அது மாத்திரமில்லை, இவன் அர்த்த காமத்தை எதையும் கேட்கலை, அர்த்த காமத்தையோ தர்மத்தையோ எதையும் கேட்கலை. எனக்கு வந்து நிறைய பொருள் வேணும், எனக்கு புலனின்பம் வேணும், எனக்கு புண்ணியம் வேணும், ஒன்றுமே கேட்கலை. அப்படி கர்ம கடமையை செய்கிறான். ஆக செயலை புரிகிறான். இந்த தர்மார்த்த காம பலன்களை விரும்பவில்லை. அப்போ அவனுக்கு என்ன கிடைக்கும்னா, கர்மஜம் புத்தியுக்தாஹி பலம் தியக்த்வா மனீஷிண ஜன்மபந்த விநிர்முக்தா பதம் கச்சந்தியநாமயம். பகவான் அங்கே சொன்னார், தூரேண ஹ்யவரம் கர்ம புத்தியோகாத் தனஞ்சய புத்தௌ சரணமன்விச்ச கிருபணா பலஹேதவ. எல்லாம் நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் கீதையில் ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தொம்பது ஐம்பது. அங்கே என்ன சொன்னார்னா, அர்ஜுனா, இந்த பலனை விரும்பினியானா, அர்த்தகாம தர்மங்களையெல்லாம் விரும்பினியானா, எனக்கு பொருள் வேணும், எனக்கு புலனின்பம் வேணும், எனக்கு புண்ணியம் வேணும் அப்படின்னு கேட்டேயானா என்ன ஆகும்னா மட்டமானது தான் கிடைக்குங்கிறார். இந்த பொருளும் இன்பமும் புலனின்பமும் புண்ணியமும் மெஞ்ஞானத்தின் கோணத்தில் அவரம் கர்ம் அவரம் பலம். தூரேண ஹியவரம் கர்ம புத்தி யோகா தனஞ்சய. அதாவது கர்மயோகத்தை காட்டிலும், அதாவது உலகியல் பயன்களை விரும்பாத செய்யப்படுகின்ற அறச்செயல்களை காட்டிலும் உலகியல் பயன்களை விரும்பி மேற்கொள்ளப்படும் அறச்செயல்கள் தாழ்ந்ததுதான் அப்படின்னார். ரெண்டும் அறச்செயல்தான். உலகியல் பயன்களை விரும்பாமல் மோட்ச பலனை விரும்பி செய்யப்படும் கர்மத்தை காட்டிலும் உலகியல் பயன்களை விரும்பி பொருளையும் புலனின்பத்தையும் புண்ணியத்தையும் விரும்பி செய்யப்படுகின்ற செயல் தாழ்ந்ததுதான்.
ஆகையினால் நீ என்ன பண்ணணும்? உலகியல் பயன்களை விரும்பாமல் செய்யப்படுகின்ற அறச்செயல்களையே நீ மேற்கொள்ள வேண்டும். புத்தௌ சரணமன்விச்ச கிருபணாக பலஹேதவா. கர்மாவை பண்ணி செயலை புரிந்து இந்த பொருளையும் புலனின்பத்தையும் புண்ணியத்தையும் விரும்புகின்றவர்கள் அல்பமானவர்கள், உயர்ந்த பலனை இழந்து விடுகிறார்கள். இது அல்ப பலன்கிறார். அதாவது எதையாவது சார்ந்து அனுபவிக்கிற இன்பம் உயர்ந்ததா, எதையும் சாராமல் இன்பமாக இருப்பது உயர்ந்ததா? அதுதான். எனக்கு வந்து நான் நிம்மதியாக இருக்கணும்னா எனக்கு வந்து இதெல்லாம் இருக்கணும். நமக்கே கேம்புக்கு வேணும்னா இப்படி ஒரு ஏசி ஹால் வேணும், அங்கேயே ரூம் சௌரியமாக இருக்கணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும், பணமும் குறைவாக இருக்கணும், எவ்வளோ வசதியும் கூட இருக்கணும், பணமும் கம்மியாகவும் இருக்கணும். உங்களுக்கு தான் யாரோ தராங்களே அப்படிம்பா. உங்களுக்கு யாரோ தராங்க, அது நீங்களும் செலவு பண்ணுங்கள், நாங்கள் அனுபவிச்சுட்டு போயிடுறோம். எவ்வளோ உத்தமமான சிந்தனை பாருங்க. உங்களை சொல்லலை, ஜென்ரலாக அப்படி இருக்குது. நம்மள்ட்டே வந்து சொல்லுவான், உங்களுக்கு தான் கிடைக்குதே அப்படின்னா. சரிப்பா கிடைக்குது, சரி, நீ அது தகுதியானவனா? நீ காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஜபம் பண்ணு தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடினா ஆளே காணாது. ஆசிரமம் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க அப்படி. சத்திரம் இருப்பது தான் அன்றைக்கி பாட்டு வரல இது. சத்திரம் இருப்பது எதனாலே, பல தின்ன தூங்கி பசங்க இருப்பதுனாலே அப்படின்னு பழைய சினிமா பாட்டு. ஆ உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது? கத்தி கோடாரி எல்லாம் சொல்லுவான். நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்குத்தான் அது. சத்திரம் இருப்பது எதனாலே? பல தின்ன தூங்கி பசங்க இருப்பதுனாலே. இந்த லட்சியமே தெரியாது. அதெல்லாம் நிறைய கதை இருக்குது, அதெல்லாம் வேண்டாம். ஆக மச்சித்தஹா முதல் ஸ்லோகத்தில் ஐம்பத்தேழாவது ஸ்லோகத்தை சொன்னார், மச்சித்தோ பவ மச்சித்தோ பவ மச்சித்தோ பவ மச்சித்தோ பவ. மச்சித்தா மத்பிரசாதாத்து சர்வதுர்காணி தரிஷ்யசி.
ஆ சர்வதுர்காணி. சர்வதுர்காணின்னா என்ன அர்த்தம்? சம்சார ஹேத்து ஜாத்தானி. ஏதாவது சம்சாரத்துக்கு காரணமாயிடுமா. சம்சார ஹேத்து ஜாத்தானி சர்வதுர்காணி. சர்வதுர்காணின்னு சொன்னால் சாதாரணமாக துர்க்கம்னா அதாவது ஒரு துன்பம் வந்துடுத்துனா அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான். துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு துன்பப்படணுமா வேண்டாமா? துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு முயற்சி பண்ணுறது துன்பமா இன்பமா? ஆமாம். ஆனால் அந்த துன்பம் எதுக்கு? துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கான துன்பம். ஆமாம். சர்ஜரி பண்ணுறது எதுக்கு? சர்ஜரி பண்ணுறது எதுக்குன்னா சர்ஜரி பண்ணினா தான் டிசீஸ்லேருந்து விலக முடியும். அது மாதிரி வியாதியிலேருந்து விடுபடணும்னா அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். அதில் அப்படி ப அது புரிஞ்சால் தான் தெரியும். கஷ்டப்படாமல் கஷ்டத்துலேருந்து கஷ்ட வெளியில் வரணும்னா இவர் ஜோசியர் சொல்லிவிட்டார், விடப்படாது அவரை. அதனால் அவர் என்ன சொல்லிவிட்டார், இதுக்கு இந்த பாருங்கள், உங்களுக்கு இந்த சனி உங்களை பாதிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறார். நம்ம வேறு அவர்கிட்ட வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி பார்க்குறோம் இல்லையா? நம்ம அவர் பாட்டுக்கு சொல்லிட்டார் பரிகாரம்னு, இங்கே யார்கிட்ட இருக்குது பணம், சும்மா எடுத்து கொண்டு பண்ணிட முடியுமா? அவர் பாட்டுக்கு பரிகாரத்தை சொல்லிவிட்டார். அவர் சொல்கிற பரிகாரம் எல்லாம் பண்ணணும்னா எங்கேயோ வடநாட்டில் இருக்கிற சனி கோயிலுக்கு போங்கிறார். ஏன்னா இங்கே இருக்கிற சனியெல்லாம் அருள் கம்மியாயிடுது. அதனால் அதனால் அங்கே இருக்கிற சனிக்கு தான் பவர் ஜாஸ்தின்னா. அந்த கோயிலில் வந்து பெண்கள்லாம் போகக்கூடாது, ஆண்கள் தான் போகணுன்னா. இப்போ அது அங்கேயும் ஒரு சனி வந்தது. அந்த சனி என்ன சொல்லித்துன்னா அது பெண்ணு தான் அது. ஆனால் அதனால் அது என்ன சொல்லித்துன்னா ஏன் போவோம் அப்படின்னுது. போயேன், சனி பகவான் கோயிலுக்கு நீ வரணும்னு இருந்ததுன்னா அது ரொம்ப விசேஷந்தான். விவரம் வேண்டாம் இப்போவாது. ஆமாம். ஆ அதனால் அந்த கோயிலுக்கு போனேன். எதுக்கு சொல்கிறேன், பரிகாரம் பண்ணுறது கஷ்டமாக சுலபமானா? பரிகாரம் பண்ணால் அவர் சொல்லுவார், காலையில் மூணு மணிக்கு பச்சை தண்ணியில் குளின்னா. இதுக்கு சனியே பரவாயில்லன்ட்டான். காலையில் ப இது வந்து எங்கேன்னு கேட்டான்னா, அங்கே இமயமலை மேலே ஒரு கோயில் இருக்குது, கொஞ்சம் குளிராகத்தான் இருக்கும், ஆனால் நீ அங்கே போய் மூணு மணிக்கு காலம்பரை பச்சை தண்ணியில் குளின்னா. இவன் இங்கேயே வேண்டான்ட்டான், எனக்கு சனியே இதுவே பரவாயில்ல. எதுக்கு சொல்கிறேன், சர்வ மச்சித்தகா ச துர்க்கம்னு சொன்னால் சாதாரணமாக கோட்டைக்கெல்லாம் துர்க்கம்னு பேர், அணுக முடியாததுன்னு அர்த்தம். துர்கா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா எளிதில் அணுக முடியாதவள் அப்படின்னு அர்த்தம். துர்கா அப்படின்னா எளிதில் அணுக முடியாதவள். துக்கேன கம்யா துர்கா.
பக்கத்தில் போயிட முடியாது. ஆகையினால துர்கா, துர்கான்னு சொன்னால் கோட்டை. எல்லா பக்கம் வச்சுருப்பான். ஏதோ ஒரு பக்கம் உள்ளே நுழைஞ்சோம்னா, தெரியாமல் நுழைஞ்சோம்னா கொதிக்கிற எண்ணெய் தான் வந்து மேலே விழும். அப்படிலாம் சொல்கிறான் பாருங்கள். நீங்கள் பழைய கோட்டையெல்லாம் போய் சாமி பார்த்தீங்கன்னா, விசிட் பண்ணிங்கன்னா பாருங்கள், இது வழியாக தான் எதிரிகள் வந்தால் எண்ணெயை காய்ச்சி ஊற்றுவாம்பான், இதுலேருந்து நெருப்பு தீவட்டி எடுத்து எறிவாம்பான். ஏன்னா அந்த எதிரிகள்கிட்டருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ அத்தனையும் பண்ணி வச்சுருவான். அதை தாண்டி அது ஒரு அகழியை தாண்டி போகணும். அந்த அகழிக்கு அதுக்குள்ள கனெக்ஷனையே மூடி வச்சுருப்பான். கீழே வந்து தண்ணிக்குள்ளே போகணுன்னா அங்கே ஏகப்பட்ட முதலை. இது விட்டலாச்சாரியா சினிமா மாதிரி எங்கேயோ கிளியோட கழுத்தில் உயிர் இருக்கும்பான். ஏழு தீவை கடந்து போகணும், அதுக்குள்ளே சினிமா முடிஞ்சு போயிடும். இதை போய் சீரியஸாக நம்மளும் ரூபாயை கொடுத்துட்டு பார்த்துட்டு இருப்போம். இது நம்ம வீட்டிலேயே நடந்துட்டுருக்கு. ஆ மச்சித்தகா மத்பிரசாதாத். அப்போ என்னிடத்துல சித்தம் வைத்தா என்ன கிடைக்கும்? என்னுடைய பிரசாதம் கிடைக்கும். என்னுடைய பிரசாதம்னா என்ன? அங்கே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்னு சொல்லப்படாது. கொடுத்துட்டு தான் இருந்தாங்க, அதுக்குள்ளே கிளாஸ் ஆரம்பிச்சுடுமேன்னு பார்த்தேன். ஒரு டயலமாக வந்தது. சொன்னாங்க என்ன போட்டிருக்காங்கன்னு வேறு நான் கேட்டேன். கல்கண்டு பொங்கல்னா. ஐயையோ, கற்கண்டு பொங்கலா இப்போ கீதை கிளாஸா? சரி பரவாயில்ல, படித்ததோ படித்தோ முடிச்சுடுவோம், அப்புறம் நம்ம ஆசைக்கு வேணால் கேட்டு வாங்கி சாப்பிட்டுப்போம். மத்பிரசாதா, மத்பிரசாதனா என்னுடைய பிளெஸ்ஸிங்ஸ், அனுகிரகம். அந்த மனசில் அந்த புத்தி வேலை செய்யும். எல்லா துர்க்கங்க, துர்காணின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? துர்க்கங்களையெல்லாம் துன்பங்களையெல்லாம் அர்த்தம். எதெல்லாம் எளிதில் கடக்க முடியாது என்று நினைத்தாயோ, இந்த மனசை ஜெயிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார். எல்லாம் பேசுகிறதுக்கு நல்லா இருக்கும், சொல்லுதல் யாருக்கும் எளிய, அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இந்த மனசை அடக்கணும் அடக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, அடக்கணும்னு நினைக்கிற போதாங்க திமிருது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ இதுதான் கஷ்டமானது. கஷ்டமானதெல்லாம் நீ கடந்துடுவாய்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் நீ சொன்னபடி கட்டுப்பட ஆரம்பிக்கும். என்னோட அனுகிரகம், சுவாமி அனுகிரகம் பண்ணுங்கோ, உடம்பை நல்லா வச்சுக்கிறதுக்கு யோகாபியாசத்தை நல்லா பண்ணணும், நல்லா ஜபம் பண்ணணும், தியானம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணி மனசு என் வசத்தில் இருக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணு சுவாமி அப்படின்னு சொன்னால் சர்வ துர்காணி சந்தரிஷ்யசி நாவேவ சிந்துந்துரிதாத்யக்னி ஜாதவேதசே சுனவாம சோமமராதி யதஹ நிதஹாதி வேதஹ சனః பரிஷததி துர்காணி விஸ்வா.
துர்காணி விஸ்வா நாவேவ சிந்தும் துரிதாத்யக்னி சிந்தும் நாவேவ தரதி. கடலை எப்படி படகை கொண்டு கடக்கிறோமோ அப்படி இந்த அக்னி பகவான் நமது துன்பங்களையெல்லாம் கடக்கும்படி செய்து விடுவார். அதனால் அதுக்கு பேர் துர்கா சூக்தம்னு பேர். ஆனால் உண்மையிலே அது அக்னி சூக்தம். ஹே ஜாதவேதசே சுனவாம சோமம் அராதி யதா நிதஹாதி வேதா சஹா நஹா பரிஷததி தாம் அக்னிவர்ணான் தபசா ஜ்வலந்தீம் வைரோச்சனீம் கர்மஃலேஷு ஜுஷ்டாம் துர்கான் தேவீகும் சரணமஹம் பிரபத்யே சுதரசி தரசே நமஹ. நீ எல்லாத்தையும் சுலபமாக கடக்கும்படி அனுகிரகம் செய்கிறாய். அப்படி எல்லா துன்பங்களையும் கடக்கச் செய்யும் உனக்கு நமஸ்காரம். சுதரசி தரசே நமஹ. சுஷ்டு தரசி. சரி, ஆஹ சர்வதுர்காணி தரிஷ்யதி. தரிஷ்யத்தின்னா அதிக்கிரமிஷ்யதி, ஓவர் கம் பண்ணிவிடலாம். இறைவனையே எண்ணிக்கொண்டிருந்து செயல்களை புரிந்தால் இறைவன் அருளால் தாண்டிவிடலாம், பவசாகரத்தை தாண்டிவிடலாம், தாண்டிவிடலாம். இதோடு நிறுத்தினுட்டார். இப்போ தான் அவருக்கு போரும் கொஞ்சம் உபதேசமெல்லாம் கொஞ்சம் போரும் தோன்றுது. யாருக்கு? கிருஷ்ணருக்கு. இன்றைக்குமே எல்லாம் எல்லாம் சொல்லி நம்மளால் மாளாதப்பா, இது வரைக்கும் பேசியாச்சு. அதனால் இத்தனை நேரம் அவனும் பொறுமையாக சிஷ்யனாக தான் கேட்டிருக்கான். ஒருவேளை கிருஷ்ணருக்கு வந்து இவன் இல்லை, மற்றவங்களையும் மனசில் வச்சுட்டு, அர்ஜுனனை மாத்திரம் இல்லை, வியாசர் தானே இப்படி ஒரு சூழ்நிலையை சொல்லி இதன் மூலம் உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். அதனால் சில சமயம் என்னாகும்னா, எத்தனை பேர் நம்ம வீட்டில் உபதேசம் பண்ணினாலும் என்ன ஆகும்னா சில சமயம் முடியாது, கேட்க மாட்டேன், நீங்கள் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன், நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கலைன்னா உருப்படாமல் போவேன், நான் உனக்கு நல்லது தான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் உருப்படாமல் போகிற நிலைமையில் கொஞ்சம் தப்பிச்சோம். அதனால தான் எப்படி உருப்படணும் உருப்படாமல் இருக்கிறதுங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் தெரியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், கிருஷ்ணர் கொஞ்சம் இதாக பேசுகிறார், எல்லாரையும் மனசில் வச்சுன்னு பேசுகிறார். சாஸ்திரத்தை யாரேனும் மீறினீர்களே ஆனால் உங்கள் சுய அறிவு தான், உங்களுடைய அறிவு தான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் I don't believe, நான் இதெல்லாம் மீற மீறுவேன், சட்டத்தை மதிக்க மாட்டேன், சட்டத்தை மீறுவேன், என்னை என்ன பண்ணுறீங்க பார்த்துடலாம் அப்படின்னா நாசமாக போவேன். திட்டுறார்.
இத்தனை நேரம் அன்பாக தான் நிறைய பேசியிருக்கார். முதலே சொன்னார், பக்தோசிமே சகா சேதி ரகசியம் ஏததுத்தமம் பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணுவே பரமம் வச்சஹ எத்தேகம் பிரியமானாய வக்ஷ்யாமி ஹிதகாமியா. உனக்கு நல்லதை சொல்கிறதுக்காக வேண்டி உங்கள்கிட்ட ரொம்ப பிரியத்தோடு நான் பேசின்னு இருக்கேன்னார். இது வரைக்கும் அப்படி தான் பேசினார் கிருஷ்ணர். இப்போ முடிக்க போகிறார். இருந்தாலும் அவனுக்கு வந்து இல்லைல்ல, நீ ஏதாவது சொல்லி நான் என்னோட எண்ணத்துக்கு எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நினைக்கிறத ஜோசியரும் சாமியாரும் சரின்னு சொல்லிடணும். அது எப்படி முடியும்? இப்போ இன்றைக்கி வருஷப்பிறப்பு படித்தோம், பலன் நல்லாவா இருந்தது? ஏற்கனவே குடிக்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்காங்க. என்ன நான் வரப்படாதுன்னு பிரார்த்தனை பண்ணுவோம். போன வருஷம் மழை பெய்யுன்னு சொல்லித்து பெய்யலை. ஏன்னா இப்போ பஞ்சாங்கமே கன்ஃபியூஸ் ஆகிடுது. நம்ம அவ்வளோ சிறப்பானவர்கள், அதனால் இயற்கையவே குழப்பி விட்டுடுவோம். அவ்வளோ திறமை நம்மள்கிட்ட இருக்குது. அதனால் அதுவே எப்படி சில சமயம் இந்த கம்ப்யூட்டரே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுடுறோமோ, நம்மளே என்னத்தையா பண்ணோம்னா அது கன்ஃபியூஸ் ஆகிடும். ஆனால் அதையும் மீறி என்னெல்லாமோ கண்டுபிடிக்கிறான், யூசர் ஃப்ரெண்ட்லி ஃப்ரெண்ட்லி ஃப்ரெண்ட்லின்னு சொல்லி சொல்லி. அப்படி இருந்தும் ஏதாவது நம்மளும் என்ன பண்ணுவோம், இங்கே அங்கே எதையா தட்டிக்கிட்டு கடைசியில் அதையே குழப்பி விட்டு போயிடும். அது மாதிரி இத் இயற்கையை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணால் எல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். அதெல்லாம் அந்த சமயம் சொல்கிற போது யார் கேட்டா? அப்போ கேட்க மாட்டோம். அப்புறம் கஷ்டம் வர்ற போது ஏன் வந்தது அப்படின்னா, நீங்கள் நம்ம பண்ணதுதான், நம்ம பண்ண கர்மாவுக்கு நம்ம அனுபவிக்கிறோம், அவ்வளோதான். அத அகங்காராத்து ந ஸ்ரோஷ்யதி சேத். அத அதன்னா அத சேத் எதின்னு அர்த்தம். எதி துவம் மதுக்தம், என்னால் உபதேசிக்கப்பட்ட இத்தனை நேரம் பொறுமையாக நானும் சொல்லி கொடுத்துருக்கேன், நீயும் கேட்டுன்னு தான் இருந்திருக்க. ஆனால் உன்னுடைய இமோஷன்ஸ் ரொம்ப ஓவர் கம் ஆகிடுத்துன்னு வச்சுக்கோ. நான் இத்தனை நேரம் சொன்னதெல்லாம் உன் புத்திக்கு தானே, உன்னோட அறிவுக்கு தானே இத்தனை நேரம் உபதேசம் பண்ணியிருக்கேன். நீ என்ன கேட்ட? நிச்சித்தம் ப்ரூஹி சொன்னேன், நான் உனக்கு உபதேசம் பண்ணியிருக்கேன். நான் சொன்னதெல்லாம் இத்தனை நேரம் நீ திரும்ப திரும்ப நீ கேட்குறதுக்கு முன்னாடி நானாகவே சிலதெல்லாம் சொல்லியிருக்கேன். நீ கேட்டு பதில் சொல்கிறது ஒரு பக்கம், நானாகவே சில விஷயங்கள்லாம் உனக்கு கிளாரிஃபை பண்ணணும்னு உபதேசங்கள்லாம் பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணினத்துக்கு பிறகும் உன்னோட இமோஷன்ஸ் ஓவர் கம் பண்ணி இந்த அறிவு கீழே போயிடுத்துன்னு சொன்னால் உனக்கு நல்ல நேரம் இல்லைன்னு தான் அர்த்தம். ஆக அத அகங் அகங்காராத்து ந ஸ்ரோஷ்யசி சேத். ஒரு வேளை நீ பண்ணிடுவேன்னு நினைக்கல, பொதுவாக சொல்கிற, சப்போஸ் நான் சொன்னதை நீ சரியாக மனசில் வாங்கிக்கலை, உன்னோட அகங்காரம்தான் பலமாக இருக்குது, உன்னுடைய உணர்ச்சிகள் தான் ரொம்ப மேலோங்கி இருக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக நீ சில எக்ஸ்பீரியன்ஸ் நீ பண்ணித்தான் ஆகணும் வாழ்க்கையில். என்னதுன்னா வினங்ஷசி, வாழ்க்கையை நீ வீணடித்தவனாக ஆயிடுவாய். வினங்ஷசின்னா விநாசம் கமிஷ்யசி. ஆக வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோளை அடையாமல் அழிந்து போவாய், மனித பிறவியை வீணாக்கியவனாவாய். ஆக பகவானுடைய உபதேசத்தை கடைப்பிடிப்பவன் இந்த உடல் வாழ்க்கையை, மனித உடல் வாழ்க்கையை நன்கு பயன்படுத்தியவன் ஆவான். ஆக இறைவனை சார்ந்திருந்து செயல்களை புரிந்து இறைவனுடைய அருளால் துன்பங்களை கடக்கலாம். ஆனால் இறைவனுடைய உபதேசங்களை, சாஸ்திரத்தினுடைய உபதேசங்களை, பெரியோர்களுடைய வாழ் வாழ இதை நீ கேட்கவில்லை என்றால் என்னாகும்னா வினங்ஷசி. இங்கே கேட்கறது மாத்திரமில்லை, கேட்டு மனசுக்குள்ளே வச்சு அதை ஃபாலோ பண்ணணும். நான் சொன்ன கேட்ப இல்லை கேட்கலன்னு அர்த்தம், ஃபாலோ பண்ணணும். நிற்க அதற்கு தக. அப்படி இருந்தால் தான் அது பிரயோஜனம் கொடுக்கும். சமையலை பற்றின அறிவே சமையலை ப ப பசியை போக்கிடுமா? சமைச்சு சாப்பிட்ட பிறகு தான் பசி போகும். அது மாதிரி தான் வினங்ஷசி. ஆஹா, இது ஒரு அம்மா சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்கோ. அம்மா சொல்கிறா இல்லையா குழந்தைய, ஏய் நான் சொல்கிறத கேள்றா, அப்புறம் கடைசியில் நீ தான் கஷ்டப்படுவே, ஓன்னு கத்துவே, அப்புறம் நான் தான் உன்கிட்ட வர வேண்டியிருக்கும். அப்புறம் அன்றைக்கி ஏன் சொல்லலேம்பான். இவன் எப்படின்னா அந்த பசங்கள்லாம் நீ எனக்கு சரியாக சொல்லலேம்பான். நான் தான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கப்படாது. நீ அன்னைக்கு சொன்ன எனக்கு தான் விவரம் இல்லாமல் போச்சுன்னு சொல்ல மாட்டான். அப்பவும் தன்னோட குற்றத்தை உணர மாட்டான். நீ சரியாக எனக்கு சொல்லலை, அப்பவும் ப்ளேம் வந்து அவங்கள்ட்ட தான் போகும். அப்புறம் என்ன பண்ணுறது, தலையெழுத்து, அதையும் வாங்கிக்க வேண்டிதான். ந ஸ்ரோஷ்யசி வினங்ஷசி. அடுத்த ஸ்லோகத்திலேயே இன்னும் அதை கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிறார்.